Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய ஆசை அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம குழந்தைங்களுக்கு காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கணும், திருமணம் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேருக்கு அது வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. ரொம்ப ஏஜ் வந்து தள்ளி தள்ளி போயிடுது. அவங்க பெற்றோர்களுக்கும் கஷ்டமாக இருக்குது, அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் அது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அப்போ இவங்களுக்கு வயசாக வயசாக அவங்களுக்கு வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த இது வந்து அவங்களுக்கு அதிகமாகிடும் இல்லைங்களா? நம்மளுடைய வயசாகிடுமே அப்படிங்கிற தொல்லைகள்லாம் அவங்க மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிடும். இதில் தான் நம்ம வெளியில் வர்றதுக்கு ஒரு எளிமையான தீர்வு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். எல்லாருமே செய்யலாம். இந்த ராசிக்காரவங்க அந்த ராசிக்காரவங்க, இந்த லக்னக்காரவங்க அந்த லக்னக்காரவங்க அப்படிங்கிறது இல்லை. நம்பிக்கையோட எல்லாருமே செய்யலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தனி திறன் உண்டு, சக்தி உண்டு. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது வீட்டுக்கு உத்திரம் மாதிரி இருக்கக்கூடியது. நமக்கு தேவை, நம்மளை நம்ம குடும்பத்தை வந்து தாங்கி பிடிக்கக்கூடியது தான் அந்த உத்திரம் அப்படிங்கிறது. அந்த நட்சத்திரத்துக்கு குடும்பத்தை வலுவாக்குறது, குடும்பத்துக்கு தேவையான நல்லதுகள் எல்லாம் செய்வது அப்படிங்கிறது அந்த உத்திர நட்சத்திரத்துக்குன்னு இருக்கக்கூடிய தனித்திறன். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நட்சத்திரமும் வரும். ஸோ உத்திர நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. என்னைக்கு வருதோ அன்னைக்கு போய் புகழ்பெற்ற சிவாலயத்துக்கு போக முடிஞ்சாலும் நீங்கள் போங்க. இல்லை கொஞ்சம் பழமையான கோயில்களுக்கு போக முடிஞ்சாலும் போங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் அம்பாள் இருக்கணும். இருக்கிற கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே போய் சிவனுக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த பிரகாரத்தை ஒரு பதினெட்டு முறை சுற்றிட்டு அந்த பாலையும் வாங்கி நீங்கள் கொஞ்சோண்டு குடிச்சிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை சிவபெருமான் கிட்ட வச்சுட்டு வந்துடுங்க. மாதம் மாதம் செய்யுங்க. மூணு மூணுலேருந்து ஐந்து மாதம் நீங்கள் இந்த உத்திர நட்சத்திரத்தில் செஞ்சுக்கிட்டே வர வர கண்டிப்பாக என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுனாலும் சிவபெருமான் எல்லா தடைகளையும் அழித்து விடுவார். அழிக்கும் கடவுள். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தடைகள், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாத்தையும் அழித்து விடுவார். நம்ம குடும்பத்தை பலப்படுத்துவார். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கக்கூடிய சக்தியை தான் இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த நட்சத்திரம் அது. நம்மளுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகளையும் கூட்டுட்டு போய் செய்யுங்க. வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய ட்ரெஸ் ஏதாவது எடுத்துகிட்டு போய் அவங்களுக்காக பெற்றோர்கள் செய்யலாம், தப்பு கிடையாது. செஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கு மிக விரைவில் பிடித்த இடத்தில் திருமணம் நடப்பதற்கு வாழ்த்துக்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மலர் மருத்துவம் கற்றுக்கணும், மலர் மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், மலர் மருத்துவம் வேண்டும், இல்லை ஆலோசனை பெறணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.